Oscar tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தமிழ் திரையுலகில் சமீப காலமாக சிறந்து நடிக்கக்கூடிய பல நடிகர்களை நம்ம இழந்துட்டு வரோம். இந்த வரிசையில் நம்ம பார்த்தோம்னா மாரிமுத்து தொடங்கி நம்மளோட விவேக் சார், கேப்டன், அப்புறம் மனோபாலா, இவங்க உட்பட நிறையா பேரை நம்ம இந்த வருஷம் நிறையா பேரை இழந்திருக்கோம். இந்த வரிசையில் நம்ம எல்லாரையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்ச lollu sabha seshu அப்படின்ற ஒரு கலைஞன் இப்போ நம்மளோட இல்லை. மறைந்த நடிகர், அதாவது lollu sabha seshu அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். இவரை வந்து சமீப காலமாக நிறையா படங்களில் பார்த்துருப்போம், நிறையா ரசிச்சிருப்போம். தன்னோட அறுபது வயசில் காலமாக இருக்கார். அவரை பற்றியும் அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, எதனால் இப்படி ஆச்சு அப்படின்றத நம்ம விரிவாக்கமாக வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இவரை லொள்ளு சபா சேசுன்னு எல்லாருக்கும் தெரியும். இவரோட முழு பேர் பார்த்தோம்னா லட்சுமி நாராயண சேசு. இவர் வந்து ஒரு பக்கா பிராமின் ஃபேமிலியை சார்ந்தவர். இவரை பார்த்தோம்னா அவங்க அப்பா வந்து ஒரு கேட்ரிங் அந்த மாதிரி சர்வீஸ் நடத்திட்டு இருந்திருக்காரு. இவர் இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே கேட்ரிங் அந்த வேலையெல்லாம் நிறையா பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து சமையல் அந்த இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஷூட்டிங் டயத்துலலாம் நிறையா பேருக்கு டீ போடுறது, காஃபி போட்டு கொடுக்குறது, சமையலில் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறையா ஷூட்டிங் டயத்தில் பார்த்துருக்காரு. எல்லாருமே அவர் சமையலை கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நிறையா பண்ணியிருக்காரு. இது போக பார்த்தோம்னா இவர் வந்து எப்படி இந்த சினிமாவுக்குள்ளே வந்தார் அப்படின்னு பார்க்குற வகையில் இவர் சின்ன வயசுலேயும் சினிமா மேலே கொஞ்சம் ஆர்வம். ஆனால் இவரோட இளம் வயதில் தான் சினிமாவுக்குள்ளே வந்திருக்காரு. அதாவது எல்லாருமே சின்ன வயசுலேயே வந்துட்டான் அப்படி சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. இவரோட வந்து அவரோட இளம் வயதில் தான் வந்திருக்காரு. அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் போராடி அவங்க அப்பா எல்லார்ட்டையுமே பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்திருக்காரு. முதல் ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன கதாபாத்திரம், சின்ன சின்ன ஒரு சைடு ரோலு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இதில் வந்து முதல் அறிமுகமாக எதில் அறிமுகம் ஆறாரு அப்படின்னா தனுஷ் படம் வெளியே வந்துச்சு கடந்த இரண்டாயிரத்தி ரெண்டில் துள்ளுவதோ இளமை அப்படின்ற ஒரு படத்தில் வந்து இவர் அறிமுகம் ஆறாரு. இதுக்கப்புறம் அவர் வந்து மேலும் பல கம்பெனி ஏறி இறங்கி இந்த மாதிரி காமெடியன் ரோல் அதெல்லாம் ட்ரை பண்ணி இதில் இவருக்கு வந்து ஜாக்ஸ்பேட்டாக அமைஞ்சது தான் அந்த lollu sabha அப்படின்ற ஒரு டீமு. இதில் வந்து இவர் ரொம்ப மெர்ஜ் ஆகிட்டார். இந்த lollu sabha டீமில் வந்து ரொம்ப மெர்ஜான ஒருத்தர். இந்த lollu sabha டீமில் இவருக்கு வந்து ஒரு நல்ல ரோலே கிடைக்கிது. இதில் யார் யார் பண்ணியிருக்காங்கன்னா சந்தானம், மனோகர், lollu sabha எல்லாருக்குமே இந்த lollu sabha டீம்னாலே ஒரு ஃபேமஸான டீம் தான், எல்லாருமே தெரியும். மூவிஸு, அந்த வார படங்கள், அப்போ அந்த காலகட்டத்தில் உள்ள படங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓட்டுற மாதிரி, அதாவது ஸ்கூப் வீடியோ அப்படிம்பாங்க, அந்த மாதிரி பண்ணி நிறையா போடுவாங்க. அது வந்து அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஃபேமஸாக இருந்துச்சு. இது வந்து vijay tv மூலிமா ஒளிபரப்பப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கூட யூடியூப்பில் நிறையா இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இது மூலிமா இவர் வந்திருக்காரு. இந்த லொள்ளு சபாவில் தான் இவர் கொஞ்சம் கொஞ்சம் பேர்லாம் கிடச்சிச்சு. இதுக்கப்புறம் அடுத்து இவர் வந்து சின்ன திரையிலே இருக்கார், அதாவது டிவி சைடே இருக்கார். வெள்ளித்திரையில் எப்படி என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா போயிட்டு இருந்திருக்கு. இதில் இதுக்கப்புறம் அவருக்கு வந்த வாய்ப்பு தான் ஒரு தொலைக்காட்சி தொடரான சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படின்ற ஒரு தொலைக்காட்சி தொடர் சன் டிவியில் ஒளிபரப்பாச்சு. இதில் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, சின்னதாக ஒரு காமெடி ரோல் மாதிரி. த்ரூ அவுட்டாக சீரியல் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் முடிகிற மாதிரி ஒரு ரோல்லாம் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமும் சரி வெள்ளித்திரையில் சின்ன திரையில் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வெள்ளித்திரையில் எப்படி என்ட்ரி கொடுக்கணுன்றதுல தான் இவர் வந்து அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ஒவ்வொரு படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இவர் லொல்லு சபாவில் இருக்கும்போது இவர் கூட உள்ள எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களா சினிமாவுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு வந்து ஆனால் அந்தளவு லொள்ளு சபா மனோகர் அந்த மாதிரி பேர் வர டயத்தில் இவருக்கு வந்து அந்த மாதிரி பேர்லாம் கிடையாது. இவருக்குன்னு ஒரு தனி பேர் கிடையாது. ஆனால் இவருக்கு வந்து சந்தானம் வந்து இவரை தனியாக நோட் பண்ணி வச்சுட்டு இவர் நடிக்கிற எல்லா படத்துலையும் அந்த டீமே கொண்டு போய் சேர்த்துருவார். ஏன்னா பொதுவாகவே சந்தானம் வந்து அவர் டீமை எப்படியாவது அவர் படத்தில் வச்சுன்ற ஒரு ஐடியாவில் உள்ள ஆள், ரொம்ப நல்ல மனசு வேணும் அதுக்கெல்லாம். இதில் வந்து இவர் உள்ளே வந்துட்டார் அப்படின்னா இவரோட நடித்த எல்லா படங்கள்லையும் இவர் மேக்ஸிமம் ஏதாவது ஒரு ரோல் பண்ணியிருப்பார். நல்ல ரோல் நிறையா பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இவர் நடித்த ஏ ஒன், இப்போ கடைசியாக ரிலீஸ் ஆன வடக்குப்பட்டி ராமசாமி உட்பட நிறையா படம் நடிச்சிருக்காரு. இவர் பெருசாக பேசப்பட்டது அப்படி பார்த்தோம்னா அந்த ஏ ஒன் படத்தில் தான். உதாரணத்துக்கு ஒரு சில டைலாக்லாம் வரும், ஐயோ அவரா அப்படின்ற ஒரு டைலாக்லாம் பேசுவார். அது மூலிமா ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புலாம் நிறைய கிடச்சிச்சு. இருந்தாலும் இவர் வந்து சந்தான மூவியில் தான் பெருசாக பார்க்கப்பட்டார். இப்போ கடைசியாக வந்த வடக்குப்பட்டி ராமசாமியில் ஒரு ரோல் பண்ணியிருப்பார். இது வந்து பெருசாக எல்லாராலையும் கவனிக்கப்பட்டது. இந்த மூவி ரிலீஸ் ஆகி இளைஞர்கள் மத்தியெல்லாம் ரொம்ப யாருப்பா இது, இந்த வயசில் கூட இப்படிலாம் நடிக்கிறாரே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏ உதாரணத்துக்கு நாங்களே ரொம்ப ரசித்து அவரை பார்த்தோம். இருந்தாலும் அவர் நம்ம கூட இல்லைன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் இவ்வளோ பேர் எடுத்துட்டாரு, ஆனால் இப்போ போய் இப்படி ஆயிருக்குன்றது ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவர் வந்து இப்போ தான் கொஞ்சம் நோட்டபுளாக ஆனார், ஆகும்போது இப்படி ஆயிருக்கு. இப்போ இவர் இவ்வளோ நோட்டபுள் ஆயிட்டார். அடுத்தடுத்து இவர் கைவசம் நிறையா படம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இப்போ வந்து விசாரிக்கிற இதில் பார்த்தோம்னா ஒரு பத்து படம் கிட்ட இவர் கைவரிசையில் இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு பட வாய்ப்பு தேடிட்டு இருந்திருக்காரு. இப்போ அவருக்கு வந்து பட வாய்ப்புலாம் வந்து குமியுது. இவர் எப்படி இறந்தார், எது எது மூலியமாக என்ன ஆச்சு அப்படின்றத பார்ப்போம். இவர் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இவருக்கு வந்து லங்ஸ் ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளம்லாம் ஆல்ரெடி இருந்திருக்கு. அதுவும் அந்த பிளாக் சிகரெட் அந்த மாதிரி சொல்லுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஸ்மோக்கிங் பழக்கம் உள்ளவர் தான் இவர். இந்த அவரோட இளம் வயதுலேருந்தே இந்த பழக்கம் இருந்திருக்கு. இதில் வந்து லங்ஸ் ப்ராப்ளம்லாம் வந்து டாக்டர்லாம் ஒரு கட்டத்தில் இதுக்கு மேலே நீங்கள் சிகரெட் அடிச்சிங்கன்னா உங்கள் உயிரையே இற இறக்க நேரிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவர் பண் முன்னாடி பண்ண காரியம் வந்து பின்னாடி பாதிக்கும். எப்பயுமே நம்ம முன்னாடி பண்ண விஷயம் வந்து பின்னாடி நம்மளை பாதிக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் இந்த கொரோனா காலகட்ட டயத்துலலாம் ரொம்ப பெருசாக பேசப்பட்டார். எப்படின்னு பார்த்தோம்னா, எப்படின்னா அந்த உதவி செய்கிறது எல்லாருமே யாரும் எடுத்து போடுறது கொஞ்சம் ஒரு சில பேர் இதை எடுத்து போட்டால் ஃபேமஸ் ஆகும் அப்படிலாம் நினைப்பாங்க. இவர் அப்படி கிடையாது. உண்மையாக உதவி செய்கிறதை எடுத்து போட்டு நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு உதாரணம் சொல்லி செஞ்சு காட்டினவர் இவர். இவர் அந்த காலகட்டத்தில் எல்லாருமே ஒரு ஆக்டரை தாண்டி ஒரு பர்சனாக ஒரு மனுஷனாக எல்லாருக்கும் சரி ஓகே இவர் நல்ல மனுஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு. இவர் எப்படி ஒரு சில இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஒரு ரீல்ஸு சும்மா சொல்கிறேன்.
உதாரணத்துக்கு ஒரு இவர் வந்து வெயிட்டே தூக்கக்கூடாதுன்ட்டாங்க. லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கனால வெயிட்டே தூக்கக்கூடாது. இவரோட வயசு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேலே இருக்கும். அப்போ அந்த கொரோனா டயத்தில் ஐம்பத்தி அஞ்சு அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த வயசில் கூட ரெண்டு கிலோ அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி பையை தூக்கிட்டு ஒரு வீடாக போய் கொடுத்துட்டு இப்படிலாம் உதவி செஞ்சுட்டு அதை ரீல்ஸ் எடுத்து போட்டு இதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி பெரிய பெரிய ஆக்டருக்கெலாம் டேக் பண்ணிலாம் விட்ருக்காரு. இவர் இந்த மாதிரி கொஞ்சம் காமெடியாக நிறையா அவர் உண்மை ரியல் லைஃப்லேயே செய்கிற விஷயத்த காமெடியாக பண்ணுற ஒரு ஆள். அதனால எல்லாருக்கும் அவருக்கு ரொம்ப பிடிச்சிரும். இவர் இந்த மாதிரி இருந்துற இவர் இந்த மாதிரி நிறையா விஷயம் நல்லது பண்ணியிருக்காரு. இப்போ ஹாஸ்பிட்டலில் கடந்த மார்ச் பதினஞ்சு அன்னைக்கு ஹார்ட் அட்டாக்னு அட்மிட் ஆகிறாரு. பிரபல தனியார் மருத்துவமனையில் அட்மி அட்மிட் ஆகிறாரு. இவர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஹார்ட்டில் மூணு இடத்துல ஸ்ட்ரோக்கு, அதாவது அடப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவருக்கு ஆல்ரெடி ஒரு க ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் வந்திருக்கு. இருந்தாலும் இந்த டைம் வந்தது வந்து கொஞ்சம் ஏஜ் சிக்ஸ்டி ஆனதுனால உடம்புல கொஞ்சம் எதிர்ப்பு சக்தியும் இம்யூனிட்டியும் கம்மியாக கம்மியாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் மெடிசன்ஸ்லாம் ரொம்ப தேவைப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இவரை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா ஒரு பத்து லட்சம் இருந்தால் காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இவர் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்த அன்னையிலேருந்தே நியூஸ் மூலிமா எல்லோரும் பரவச்சு இந்த மாதிரி இவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காரு, முடிஞ்சளவு உதவி பண்ணுங்கள், Google Pay number, GPay number இந்த மாதிரிலாம் இன்டர்நெட்டில் பரவச்சு இதில் வந்து நிறையா மக்கள் உதவியும் பண்ணாங்க. ஏன்னா அவங்களால முடிஞ்சது என்னவோ அதெல்லாம் அவங்க உதவி பண்ணிட்டு தான் இருந்தாங்க, உதவி பண்ணலன்னு சொல்லலை. ஒரு கட்டத்தில் அவர் பாடி அந்த இது ஏற்றுக்கல, அது போக வயசும் அதை ஏற்றுக்கல. அதனால் இவருக்கு வந்து மேஜராக வந்த ஹார்ட் அட்டாக்னால இவர் இந்த இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது மார்ச் இருபத்தாறு மதியம் உயிர் இறந்துட்டார். இது ரொம்ப வருத்தமான நியூஸ் தான். இருந்தாலும் அவர் எதனால அப்படின்னா ஒரு கட்டத்தில் காசு ஒரு ப்ராப்ளம். என்னதான் இருந்தாலும் அவர் நடிகராக நம்ம பேசப்பட்டாலும் ஒரு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நடிகராக மட்டும்தான் அவர் எல்லாரையும் பார்க்கப்பட்டார். ஏன் நமக்கே தெரியாது, இன்ன வரையும் அவர் நடித்த படத்தெல்லாம் ஃபுல் பேமெண்ட் வாங்கியிருக்காரான்னு தெரியாது, ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இப்போ கொடுத்துருக்காங்களா அதெல்லாம் தெரியாது. ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி தான் ரன்னிங் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இது இது மூலிமா அவரெல்லாம் அவரால் எவ்வளோ பண்ண முடியும் அப்படி தெரியல. நம்ம பார்க்குற வகையில் அவர் பெரிய நடிகராக பார்த்துருப்போம், பெரிய காமெடியனாக பார்த்துருப்போம். அவர் நினச்சா பத்து லட்சம் ரெடி பண்ணிடலாம் அப்படிலாம் நினச்சிருப்போம். அப்படிலாம் கிடையாது. அவர் ஒரு சாதாரண நடிகர். அவரால் முடிஞ்ச அளவு என்ன செய்ய முடியுமோ அதை அவங்க ஃபேமிலி பண்ணியிருக்காங்க. அதை குறை சொல்ல முடியாது. நம்ம எப்படி சொல்கிறேன்னு தெரில. இவர் இவ்வளோ தூரத்துக்கு இருந்து இப்படிலாம் இப்போ தான் கொஞ்சம் நேம் எடுத்து போனது எனக்கே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நம்ம டீம் சார்பாகவும் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம இவர் இவரோட இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இருபத்தி ஆறு காலம் ஆறாரு. இவர் காலம் ஆயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படி பார்த்தோம்னா நியூஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகி எல்லாம் திரை திரை பிரபலங்கள் எல்லாருமே நியூஸ் சேனல்லேருந்து எல்லாமே தொடர்ந்து நியூஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னாச்சு இது வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. இதை யார் கன்ஃபார்ம் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா தலைவர் ரெடின் கிங்ஸ்லி இருக்கார். அவர் தான் இதை கன்ஃபார்ம் பண்ணார் போஸ்ட் போட்டு மொதல். ஏன்னா அவருக்கு தான் அந்த க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கனால ஃபஸ்ட்டு தெரிய வந்துச்சு. அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நியூஸ் சேனல் எல்லாமே கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணாங்க. நாங்களும் அதுக்கப்புறம் தான் அதை உறுதிப்படுத்தினோம், உண்மையிலே அது உண்மையான நியூஸ் தான் அப்படின்னு. ஏன்னா மொதல் யாரும் நம்பலை. ஏன்னா இவர் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டார். இது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு சில ஃபேமஸான படத்தெல்லாம் நடிச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தோம்னா குலு குலு, Naaisekar returns, A one, Dikkilona, அப்புறம் அந்த கடைசியாக வந்த வடக்குப்பட்டி ராமசாமி உட்பட நிறையா படங்கள் இவர் நடிச்சிருக்காரு. இவர் நடித்து வெளிவந்த படங்களில் இவர் கேரக்டர் என்ன கொடுத்தாலும் அந்த கேரக்டரை அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த ரோலை அவர் பேர் தனியாக எடுத்துருவார். ஒரு படத்தில் ஹீரோ ஹீரோயின் நடிகர்களை தாண்டி இவர் எடுக்கிற என்ன ரோலாக இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் உருவாக்கி அந்த மாதிரி நடிச்சிட்டு வந்தார். இவர் வந்து மிகச்சிறந்த காமெடி நடிகர் அப்படின்னு சொல்லி சந்தானம் அவர்களால் மேடையிலே வச்சு கலாய்க்கப்பட்டவர். இப்போ ரீசெண்டாக வந்த இந்த ப்ரெஸ் மீட்டில் கூட அவர் மாற்றி மாற்றி கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க, ரொம்ப ஃபன்னாக போயிருந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நடிகரை இழந்தது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியதாக தான் கருதப்படுது. சேசு அவரோட குடும்பத்தினருக்கும் உறவினருக்கும் திரையுலக கலைஞர்கள் சார்பாகவும் ரசிகர் பெருமக்கள் சார்பாகவும் இந்த ஆஸ்கார் டீம் அப்புறம் oscar tv சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.